அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் பத்தொன்பது, மகிழ்ச்சியின் கண்டுபிடிப்பு. பிரான்சிஸ் மூன்று தேவாலயங்களை மறுசீரமைக்கும் தனது வேலையை முடித்தவுடன் இறைவன் தனது புதிய பணியை இன்னும் விரிவாக அவருக்கு வெளிப்படுத்தத் தொடங்கினார். ஒரு நாள் புனித மத்தையாஸ் அப்போஸ்தலரின் திருவிழாவுக்காக திருப்பலியில் கலந்து கொண்ட போது பிரான்சிஸ் நற்செய்தியை கேட்டார். உங்கள் பெல்ட்டுகளுக்கு தங்கம் அல்லது வெள்ளி அல்லது செப்பு எடுக்க வேண்டாம். பிரயாணத்திற்கு சாக்கு இல்லை. இரண்டாவது சட்டை, செருப்புகள், வாக்கிங் ஸ்டிக் இல்லை. மத்தேயு பத்து ஒன்பது பத்து. அந்த வார்த்தைகளை கேட்டதும் பிரான்சிஸ் மகிழ்ச்சியால் நிரப்பப்பட்டார். இதைத்தான் நான் விரும்புகிறேன், என் முழு இதயத்தோடும் இயங்குகிறேன் என்று அவர் தனக்குத்தானே நினைத்தார். அந்த வார்த்தைகளை கேட்ட மகிழ்ச்சி பிரான்சிஸை உடனடியாகவும் தீவிரமாகவும் செயல்பட கட்டாயப்படுத்தியது. அவர் உடனடியாக தனது இரண்டாவது சட்டையை அகற்றி மிகவும் எளிமையான ஒன்றை மட்டுமே வைத்திருப்பதை தேர்ந்தெடுத்தார். அவர் தனது காலணிகள், வாக்கிங் ஸ்டிக் மற்றும் அவருக்கு சொந்தமான அனைத்தையும் கழற்றினார். தோல் பெல்ட்டுக்கு பதிலாக இடுப்பில் ஒரு கயிற்றை கட்டிக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெளியே சென்றார். அருள் நிறை வளம். பிரான்சிஸின் இந்த அனுபவம் இரண்டு முக்கியமான புள்ளிகளை நமக்கு முன்வைக்கிறது. முதலாவதாக, தீவிர வறுமை பற்றிய நற்செய்தியின் வார்த்தைகளில் பிரான்சிஸ் மிகுந்த மகிழ்ச்சியை கண்டார். இது அருள் நிறை வளம். ஏனெனில் இது கடவுளிடமிருந்து அவரது பணிக்கு மையமாக இருக்க வேண்டும்.
மகிழ்ச்சி வறுமையால் ஏற்படவில்லை, மாறாக கடவுள் தம்முடைய குறிப்பிட்ட அழைப்பை பற்றி அவருடன் பேசுவதை கேட்டதால் அது ஏற்பட்டது. இது அருள் நிறை வளம். கடவுள் பிரான்சிஸுக்கு தீவிர வறுமையை விரும்பினார். பிரான்சிஸ் இந்த நற்செய்தியை கேட்டபோது அவர் தனது வாழ்க்கைக்கு கடவுளின் குரலை கேட்டார். இரண்டாவதாக, பிரான்சிஸ் வறுமையிலேயே உடனடி மகிழ்ச்சியை கண்டார். வறுமையிலேயே உடனடி மகிழ்ச்சியை கண்டார். அருள் நிறை வளம் இது. ஆம், அவருடைய வாழ்க்கைக்காக கடவுளின் திருவுளத்தை தழுவுவதில் மிக பெரிய மகிழ்ச்சி கிடைத்தது. ஆனால் சொல்லர்த்தமான வறுமையும் அதனுடன் நிறைய சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. நிறைய அருள் வளம் இது. இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. பெரும்பாலான மக்கள் செல்வத்தை பற்றிய கனவுகளை கொண்டுள்ளனர். மேலும் பொருள் செல்வம் அதனுடன் அதிக மகிழ்ச்சியை தருகிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் பிரான்சிஸின் வாழ்க்கை இதற்கு நேர்மாறாக ஒரு சாட்சியம். உண்மை என்னவென்றால், மகிழ்ச்சி கடவுளிடமும் கடவுளிடம் மட்டுமே காணப்படுகிறது. இது பிரான்சிஸின் நிறையருள் வளம். தீவிர வறுமை மகிழ்ச்சியின் ஆதாரமாக கடவுளிடம் நேரடியாக தன்னை விடுவிக்க உதவுகிறது. இது பிரான்சிஸின் நிறையருள் வளம். உங்கள் சொந்த வாழ்க்கையில் இந்த இரண்டு புள்ளிகளையும் சிந்தியுங்கள். உங்கள் குறிப்பிட்ட பணியை பற்றி கடவுள் உங்களிடம் சில உண்மையை பேச முயற்சித்திருக்கிறாரா? அதற்கு நீங்கள் இன்னும் முழுமையாக பதில் அளிக்கவில்லையா? அப்படியானால் இறைவன் என்ன கேட்டாலும் அவரிடம் ஆகட்டும், ஆம் என்று சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் இவ்வுலக செல்வத்தின் பொய்கள், மாயைகள் உங்களை கடவுளிலிருந்து திசை திருப்ப அனுமதித்தீர்களா? நீங்கள் இன்னும் என்ன விரும்புகிறீர்கள்? செல்வம் அல்லது கடவுளுடைய நெருங்கிய உறவு? நீங்கள் எதை பற்றி அதிகம் நினைக்கிறீர்கள்? புனித பிரான்சிஸின் வெளிச்சத்தில் உங்கள் ஆசைகளை மறுபரிசீலனை செய்து அவரது உதாரணத்திலிருந்து கற்றுக்கொள்ள அவர் உங்களை ஊக்குவிக்கட்டும். இறை வேண்டல்.
பிரான்சிஸ், இறைவன் உங்களிடம் பேசுவதை கேட்டவுடன் நீங்கள் அவரிடம் ஆகட்டும் என்று சொன்னீர்கள். உங்களை தீவிர வறுமைக்கு அழைத்தீர்கள். எனக்காக வேண்டிக் கொள்ளும். என் வாழ்க்கையில் இறைவனுடைய குரலுக்கு நானும் மனம் திறந்திருக்க வேண்டும். அவரது மெய் மென்மையான தூண்டுதல்களையும் என் பணிக்கான வழிகாட்டுதலையும் கேட்கிறேன். நானும் ஆவியின் உண்மையான வறுமையை தேடுகிறேன். செல்வத்தின் கவர்ச்சியிலிருந்து விலகி செல்ல முயல்கிறேன். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.